அது எங்க இருக்காங்க எல்லாரும்? உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் அனைவரையும் இப்போது நாங்கள் ஸ்டேஜுக்கு அழைக்கிறோம். கே வெற்றி முருகன் சார் அவர்கள். வெற்றி முருகன் வந்துட்டாரு. ஸ்ரீ கிருஷ்ணராஜ் பாபு, நெட்வொர்க் அசோசியேஷன் ஆந்திர மாநில செயலாளர். அவங்க இல்லை சார், கந்தசாமி இல்லை, இல்லை அவர். அனைவரும் பேர் வாசிக்கும்படி ஸ்டேஜுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். Trichy Prabhakaran, Chennai Ruban, Chennai Victoria Michael, Kovai Ramachandran, Chennai Rajkumar, Venkatesh, Ravichandran, Elangovan, S V Rajasekar, Tamilselvan, M S Balamurugan வழக்கறிஞர், அக்னி ராமு உயர்நிலைக்குழு உறுப்பினர், கோவை சந்திரன், திருநெல்வேலி பவுல்ராஜ், மதுரை சாய் கிருஷ்ணா, பாண்டிச்சேரி பழனிவேல், பெருந்துறை சின்னராஜ், திருப்பூர் குருசாமி, நாகர்கோயில் குமாரசாமி, தஞ்சை சுவாமிநாதன், மதுரை ஞானசேகர், தேனி கீதா, சத்யபிரபு செல்வராஜ். உயர்நிலைக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் ஸ்டேஜுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆ சொல்லுங்க.
அண்ணா, அப்படியே இடம் இருக்க இடத்துல அப்படியே பார்த்து உட்காருங்கண்ணா. இடம்
சென்னை மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஞானசேகரன் மதுரை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். மகேஷ் கிருஷ்ணகிரி மேடைக்கு வரும்படி அழைக்கிறோம். வாசுதேவன் திருவாரூர், சகாயம் பல்லடம், பாலமுருகன் கோவை, வாசுதேவன் திருச்சி, எம்எல்எம்மின் தந்தை ஏ சுப்பிரமணியம் கோவை, காமராஜர் வெல்ஃபேர் அசோசியேஷன் கோவை, தமிழ்ச்செல்வம் தஞ்சாவூர், தனபால் வழக்கறிஞர் பாண்டிச்சேரி, ஆனந்த தணிக்க கர்நாடக மாவட்ட தலைவர் ஸ்டேஜுக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
Flowers academy mister Palani Chennai மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
நாமக்கல்
வீடியோகிராஃபர் தெரியல, தலைமாடு தான் தெரியும்.
லைட் கமிஷன் கோயம்புத்தூர் மூணு பேருக்கு காடி
எழுதி கொடுங்க
அது அவங்க வீடியோகிராஃபர் தெரியலையா?
சார். அவர்கள் இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மொத்தம்.